ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான இந்த சரஸ்வதி பூஜைக்காக வேண்டி நம்ம ஒரு வீடியோ போட போகிறோம். அது என்னென்னா பொடி போட்ட பொடி சுண்டல், மசாலா பொடி சுண்டல்னு சொல்கிறது. அந்த பொடியை போட்டு அந்த சுண்டல் பண்ண போகிறோம். அது கொஞ்சம் வெறும் சும்மா சுண்டலை வேக வச்சு தாளித்து நம்ம அது பண்ணுவோம், தேங்காய் திரி போட்டு. இது அப்படி இல்லாமல் கொஞ்சம் டேஸ்ட்டாக நம்ம இதெல்லாம் சேர்த்து சேர்க்க வேண்டிய பொருட்களை சேர்த்து மசாலா பொடி சுண்டல் நம்ம செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சன்னா வாங்கி நம்ம ஊற வச்சுருக்குறோம் இந்த சரஸ்வதி பூஜைக்கு. இதை வந்து ஒரு வித்தியாசமாக ஒரு நல்ல காரசாரமாக ஒரு சுவையாக நம்ம ஒரு பொடி போட்ட சுண்டல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் 200 கிராம் கொண்டக்கடலை ஊற வச்சுருக்கேன். 6 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு நான் தண்ணியை வடித்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து இதை குக்கரில் போட்டு கொஞ்சம் கடலை வந்து கொஞ்சம் இப்படி அமுத்துனா உடையிற மாதிரி வெடிக்கிற மாதிரி இருக்கிற அளவுக்கு உள்ள அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இந்த சுண்டலை இதில் போட்டுக்கலாம். இதில் தண்ணி வந்து அந்த கடலை முங்குற அளவுக்கு தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றி வச்சாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ ஒரு வெயிட் போட்டு சவுண்டு விட்டுக்கலாம். இப்போ சுண்டல் வெந்துருச்சு. தண்ணி வந்து லேசாக தான் இருக்குது. கரெக்டாக தண்ணியை நம்ம வேஸ்ட் ஆகக்கூடாது. நம்ம அப்படியே ஊற்றியே தாளிச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து சுண்டலை பார்க்கலாம். நல்லா வெடிச்சிருக்கு பாருங்கள். வெந்து ஒரு மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த மாதிரி இருக்க மாதிரி நம்ம எடுத்துக்கணும் வேக வச்சு. போதும். இப்போ அதை நம்ம தண்ணி வந்து லைட்டாக தான் இருக்குது. அந்த பயறு அந்த சுண்டல் முங்குற அளவுக்கு தண்ணி இருந்தாலே போதும். இப்போ இதை வந்து நம்ம எடுத்து உப்பு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் வேக வத்த விட்டுறலாம். ஒரு அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியை ஒரு கொதி வத்த விட்டுக்கலாம். அப்படியே தண்ணியை நம்ம வடிக்கக்கூடாது, அதில் சத்து போயிடும். வேணா நீங்கள் வடிச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை. இப்போ இதை அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வத்த விடலாம்.
இப்போ கடலையை நம்ம வேக வச்சு நல்லா உப்பு போட்டு வேக வச்சு இறக்கி வச்சாச்சு. இப்போ நம்ம அதுக்கு ஒரு மசாலா பொடி ஒன்று ரெடி பண்ணலாம். அதுக்கு வந்து நம்ம ஒரு ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம்.
இதில் வந்து ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு அதையும் சேர்த்துக்கலாம். இதோட வந்து ஒரு அரை டீஸ்பூன் எள்ளு, வெள்ளை எள்ளு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா வறுத்து கொடுத்துக்கலாம். இப்போ வறுபடட்டும். இப்போ இதோட வறுபடுது. இதோட ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இதுவும் லேசாக வறுபடட்டும். இந்த எள்ளு அவசியம் சேருங்க, அவ்வளோ ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதோட ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் இதை போட்டுக்கலாம். 2 வரமிளகாய் இது பொரியுது, போதும். கருக விட்டுறாமல் கொஞ்சம் இதாக எடுத்துக்கணும். இந்த மிளகாய் வந்து சூடேறினா போதும், கருகவெல்லாம் வேண்டாம், சூடேறினா போதும். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இந்த பொடி டேஸ்ட் வேறு. நம்ம சுண்டலை தாளித்து வேக வச்சு தாளித்து சாப்பிட்றோம், அதை விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இது வறுபடட்டும். இப்போ நல்லா அந்த மிளகாய் சூடேறிடணும். இது பொரிஞ்சிருச்சு நமக்கு, இது போதும். இதை நம்ம எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுக்கலாம். இப்போ இந்த இதில் நம்ம ஒரு தேங்காய், ஒரு கைப்பிடி தேங்காய், ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இதையும் இதில் லேசாக வறுத்துக்கலாம். சும்மாவே எண்ணெயெல்லாம் ஊற்ற வேணாம், ட்ரையாகவே வறுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நம்ம ஆயில் போட்டு வதக்கணுன்னா அதில் அப்படியே ஒட்டிக்கும், அடிபடாது. அதனால இதை வந்து ட்ரையாகவே வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கலர் கொஞ்சம் ஒரு மங்கின கலர் மாதிரி வரும், டல் கலராக. அப்போ நம்ம இறக்கலாம். இதை ஆஃப் பண்ணிக்கலாம் அடுப்பு. இப்போ முதல்ல இதை அடிச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு ஒரு கொரகொரப்பு தன்மை தெரிகிற மாதிரி அரைச்சாச்சு, போதும். இப்போ இதை ஒரு இதில் மாற்றிட்டு இந்த தேங்காவை இந்த மசாலா பவுட்ரு இருக்கிற கழுவ வேணாம், அதை பவுடரை மாற்றிட்டு இதிலே அடிச்சுட்டு வரலாம். இப்போ கரகரப்பாக அரைச்சாச்சு, இது போதும், அப்படியே வச்சிடலாம். இப்போ இந்த சுண்டலில் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்து வச்சுக்கலாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் வந்து பேனில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் காயட்டும். இப்போ ஆயில் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். பொரியட்டும்.
இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. இதில் ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, இதை நல்லா வதக்கலாம். இப்போ இந்த சுண்டல் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ சுண்டல் வதங்கிட்டு இருக்கு. இதில் வந்து 2 ஸ்பூன் நம்ம இந்த அடித்த பவுடரை இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, செஞ்சு பாருங்கள். இப்போ இது மேலே நம்ம இந்த பவுட்ரு மிச்சம் இருக்கிறத நம்ம வேறு எது அதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு சாம்பார் பொடி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மசாலா ஐட்டத்துக்கு சேர்க்கலாம். இப்போ நம்ம இடித்து வச்சுருக்க இந்த தேங்காய் துருவலையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. பொடி சுண்டல் சூப்பராக இருக்கும். காரசாரமான ஒரு பொடி சுண்டல் நமக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப காரம் இருக்காது, நம்ம சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும். இப்போ இது போதும், இறக்கலாம். நமக்கு ரெடியாக இருக்குது. இதை வேறு எதுக்கு மாற்றிக்கலாம். இந்த 2 ஸ்பூன் பவுட்ரு ரொம்ப கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா பார்த்துக்கிட்டு கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் சரியாக இருக்குது. இதை இறக்கலாம். வாங்க, நம்ம வந்து காரப்பொடி சுண்டல் சூப்பராக செஞ்சு வச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.